அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் குர்ஆன் ஓதக்கூடிய வகுப்பை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய பாடத்தில் நாம் கடாசபருடைய உதாரணங்களை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்களுக்கு இது விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் கடாசேர், அதாவது யால் மம்தூதாவை பற்றி பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடாசேர் என்று சொன்னால் அரபில் யால் மம்தூதா, ஆங்கிலத்தில் அப்ரைட் கஸ்ரா என்று சொல்லுவார்கள். இது வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும்? முதலாவதாக ஆங்கிலத்தில் பி, பிஐ பி தெரியும். அதே போல் HEE he, B he. அரபியில் பா கஸ்ரா பி. இந்த ஹா நாம் அடிவயிற்றிலிருந்து உச்சரிக்க வேண்டும். ஏற்கனவே நாம் மஹ்ரஜுடைய பாடத்திலே பார்த்தோம் ஹி. ஆனால் கடாசிர் வந்திருப்பதனால் ஹீ, எனவே பி he என்று ஓத வேண்டும். இந்த ஹீ ஏன் இழுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் இந்த இடத்திலே பார்க்கலாம். இதற்கு முன்னால் பார்த்த பாடத்தில் யா மத்தாவுடைய பாடத்தில் கஸ்ரா வந்து யா சுக்கூன் இருந்தால் நாம் ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். அதுதான் ஹா யா கஸ்ரா ஹீ எவ்வாறு ஓதினோமோ அதே தான் ஹா கடாசேர் ஹீ. இந்த யா சுக்கூன் இந்த கடாசேருக்கு உள்ளே இருப்பதாக அர்த்தம். எனவே ஹீ என்று ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். அதுதான் பி he. அடுத்த ஒரு வார்த்தை ரு சு, ருசு. ஆங்கிலத்தில் ரு சு, ருசு லி, எல்ஐ லி, ருசு லி ஹீ. அதே போல் ருசு லி ஹீ. இந்த மூன்று எழுத்தை நாம் எதையுமே இழுக்க மாட்டோம். என்ன சொன்னால் ஒரே ஒரு வவல் தான் இருக்கிறது. ரு சு லி, ருசு லி ஹீ. இங்கே இரண்டு வவல்ஸ் இருக்கிறது. எனவே ஹீ என்று படிப்போம். அரபியில் ரு சு ருசு லி, ருசு லி ஹீ, ருசுலி ஹீ. அதே போல் மிச்சம் எந்த எழுத்தையும் நாம் இழுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஷார்ட் ஓவல்ஸ், ஹரக்கத் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஹாவிற்கு கடாசீர் இருப்பதனால் ஹீ என்று படிக்க வேண்டும். எனவே ருசு லி ஹீ. இங்கே ஹா இரண்டு வவல்ஸ் இருக்கிறது. எனவே ஹா ஜி, ஆங்கிலத்தில் இசட் எழுதியிருக்கிறோம். ஆனால் அரபியில் ரி, நாக்கை வெளியே வைத்து சொல்ல வேண்டும். ஹா ஜி ஹீ. அரபியில் ஹாவிற்கு கடாசபர் போன பாடத்தில் நாம் பார்த்தோம், அப்ரைட் ஃபத்ஹா. எனவே ஹா என்று ஒரு அலிஃப் அளவு இழுக்க வேண்டும். தி ஹா தி ஹீ.
ஹா தி ஹி என்று ஓத வேண்டும். இங்கே ஹாவையும் இழுக்க வேண்டும், அதே போல் இந்த ஹாவையும் கசராவை கொண்டு இழுக்க வேண்டும். ஹா தி ஹி, ஹா தி ஹி. மீண்டும் ஒரு முறை பி he, ருசுலி he, ஹா தி ஹி. மாணவர்கள் இதை தொடர்ந்து பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் இன்னும் சில உதாரணங்களோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.